திருக்குரான் ஒரு கேள்வியை கேட்கின்றது. அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகத்தை பார்க்கவில்லையா, அது எவ்வாறு படைக்கப்பட்டது என்று. ஒட்டகத்தை பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒட்டகத்தினுடைய கால்கள் ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு மணல்ல போகும். ஆனா மணல்ல போனாலும் அது அப்படியே ரொம்ப ஈஸியா அதை காலை வெளியே எடுத்து விட்டு திருப்பி காலை வைக்கும். அப்போ தண்ணியில வந்து படகு போற மாதிரி பாலைவனத்துல ஒட்டகம் மிதந்து போவதை போன்று இருக்கும். அந்த அளவுக்கு இறைவன் அதற்கு அதற்கு உடல் அமைப்பை கொடுத்திருக்கின்றார். சாதாரணமான முறையில் நீங்க பாத்தீங்கன்னா முட்செடிகளை ஒட்டகம் வந்து ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடும். நமக்கெல்லாம் சாப்பிட முடியுமா? மீன் உள்ள சின்ன முள்ளு குத்துனாலே நம்ம நம்மளால அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிட முடியாது. ஆனா முட்செடிகளை சாப்பிட்டு கொண்டு ஒட்டகம் லாவகமாக நடந்து செல்லும். அது மட்டுமல்ல, கொளுத்தும் வெயிலிலும் கூட கடுமையான உடல் சூடு இருந்தும் கூட அந்த உடல்ல இறைவன் வந்து ஏசியுடைய சிஸ்டத்தை வச்சிருக்கிறான். அந்த வெயில் உள்ளே வராமல் தடுக்கக்கூடிய அமைப்பு அந்த தோலுக்கு இருக்கிறது. அதே போல கடுமையான குளிர் அடிக்கும் போது அந்த குளிர் தன் உடலை முழுமையாக தாக்காமல் தடுத்து கொள்ளக்கூடிய தோல் அமைப்பு இறைவன் வைத்திருக்கிறான். ஆக ஒரே நேரத்துல வந்து அந்த ஒட்டகத்தினுடைய தோல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஹீட்டராகவும் செயல்படுகிறது, ஏசியாகவும் செயல்படுகிறது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு இறைவன் அதனை படைத்திருக்கின்றான். ஒரே நேரத்துல அதிகமான முறையில உணவுகளையும் தண்ணீரையும் குடித்து ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளும். தன்னுடைய உடலிலே அதை அப்படியே நிரப்பி வச்சுக்கொள்ளும். அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு மாசக்கணக்கில் கூட சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விலங்கு தான் ஒட்டகம். ஆக இப்படி எண்ணற்ற படைப்புகளை இறைவன் படைத்திருக்கின்றார். இந்த படைப்புகளை பார்த்து நாம் படிப்பினை பெறுவோமா? இறைவன் கிருபை புரிவானாக.